ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நீலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. என் அப்பன் கருப்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொல்ல போகிறேன்னா, 5ஆம் இடம் 7ஆம் இடம் இது சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஒருத்தனுக்கு காதல் திருமணத்துக்கு ஏற்பாடுகள் அதிகமாக இருக்கும். 5ஆம் இடம் வலுப்பெற்று 7ஆம் இடமும் வலுப்பெற்று உட்காந்துருந்துச்சுன்னா அவங்களோட சம்மதம் இல்லாமல் நீங்கள் துணையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. பெற்றோர்கள் அவங்கள்ட்ட முழு சம்மதத்தையும் கேட்டுட்டு தான் நீங்கள் பண்ணணும். இந்த 2 5 7 11 சம்பந்தம் பெறையில் அவங்களுக்கு தன்னிச்சையாக தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு சம்மதம் கிடைக்கணும். அந்த மாதிரி இருக்கையில் அவங்களோட விருப்பம் இல்லாமல் பண்ண வேண்டாம். ஈவன் அதே 5ஆம் இடத்ததிபதி 7லேயே 7 கூடையவன் 6 7 கூடிய பரிவர்த்தனையிலிருந்து அந்த திருமணத்தினால காதல் விவகாரங்களில் சில சிக்கல்கள் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதனால் கவனமாக பெற்றோர்களும் சரி இதை கவனமாக ஏற்படுத்திக்கங்க. ஒரு ஜாதகர ஜோசியர்கிட்ட போய் பார்க்கையில அந்த பெண்ணுக்கு 5ஆம் இடம் பாவகம் ஒருத்தனுக்கு இயங்குனுச்சுன்னா 5ஆம் இடத்த அதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி 2ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்த அதிபதியும் லாபஸ்தானாதிபதியான 11 கூடையவனும் அதில் சம்பந்த பிறையில் கண்டிப்பாக அவனுக்கு திருமணத்தில் காதல் வயப்படுறதுக்கு வழி இருக்குது. இதே 5ல் சுபக்கிரகங்களாக இருந்து கண்டிப்பாக இது மாதிரி அமைப்புகளை வந்து கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து திருமணம் தன்னிச்சையாக செயல்படுவாங்க. அதனால் அவங்களோட சம்மதத்தை கேளுங்க. அதே மாதிரி 5ஆம் இடம் வந்து ஒரு புத்திரஸ்தானத்தை கொடுக்குற சுவாமிங்க. இந்த 5 கூடையவன் போய் 6 6 8 12 போய் மறையுதுன்னு வச்சுங்களேன், உங்கள் பிள்ளைகளை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறையா பண்ணாதீங்க. பின்னால் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் அவங்களால கிடைக்காது. அதனால் பெற்றவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆனால் நீங்களும் சேஃப்டியாக இருந்துக்கோங்க. இதை ஜோதிடர்கிட்ட போயிட்டு கேட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா பிள்ளைகளை நம்பி நீங்கள் கடைசி காலத்தில் இருக்காதீங்க. ஏன்னா அவர்கள் உங்களை கவனிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களோட சேஃப்டிக்கு எப்போதுமே வேணும். பிள்ளைகளை நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.